அதற்கு உழைக்கும் உழைக்கும்.
அடுத்ததாக கையூட்டு ஊழல் ஒழிப்பு பாசறை செயலாளர் ஐயா ஈஸ்வரன் அவர்கள்.
அனைவருக்கும் புரட்சி வணக்கம். நீங்க இதுவரை எத்தனையோ அரசியல் கட்சிகளுக்கு வாக்களிச்சிருக்கீங்க. அதிலிருந்து மாறி ஏன் Naam Tamilar கட்சி மைக் சின்னத்திற்கு வாக்களிக்கணும் மருத்துவர் அபிநயாவுக்கு? ஏன்னா இதுவரை எந்த அரசியல் கட்சியிலும் இல்லாத வகையில் Naam Tamilar கட்சி பல்வேறு படைப்பிரிவுகள் இருக்கு. முக்கியமா குருதிக்கொடை பாசறை. இந்த குருதிக்கொடை பாசறை மூலமாக தமிழகம் முழுக்க பல லட்சம் பல லட்சம் அலகுகள் குருதியை வழங்கி பல லட்சக்கணக்கான உயிர்களை காப்பாற்றி இருக்கிறது. இதை நாங்க சொல்லலீங்க. கடந்த முறை தமிழகத்தின் முதலமைச்சராக இருந்த ஐயா எடப்பாடியார் அவர்கள் தமிழகத்தில் அதிகமாக குருதி கொடை கொடுத்தது என்ற குருதி கொடை பாசறைக்கு சான்று வழங்கி இருக்கிறார். அதே போல தமிழகத்தில் எந்த அரசியல் கட்சியிலும் இல்லாத ஒரு பிரிவாக சுற்றுச்சூழல் பாசறை என்ற ஒரு பாசறையை அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் உருவாக்கினார். அண்ணன் அந்த பாசறையை உருவாக்கியதை பார்த்து காப்பி அடித்து தற்போது ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய கட்சி ஒரு பாசறையை சுற்றுச்சூழல் அணி என்ற ஒரு பாசறையை உருவாக்கியது. ஆனால் அந்த ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய கட்சி இதுவரை அந்த சுற்றுச்சூழல் அணியின் மூலமாக எந்த ஆணையும் புடுங்கவில்லை. ஆனால் Naam Tamilar கட்சி ஆட்சி அதிகாரமும் இல்லாமலே இதுவரை பல லட்சம் பனை மரக்கன்றுகளை நட்டு பல ஆயிரக்கணக்கான பலன் தரக்கூடிய பல வகை மரங்களை நட்டு பல லட்சக்கணக்கான மக்களை பலனடைய செய்து வந்து வந்து கொண்டிருக்கிறது. இப்படி Naam Tamilar கட்சி ஆட்சி அதிகாரத்தில் இல்லாம செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சேவைகளில் ஒரு இரண்டு சதவீத சேவையை கூட ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய அந்த கட்சியின் அணி செய்யவில்லை. இதையும் தாண்டி உலக அரசியல் வரலாற்றில் எந்த ஒரு அரசியல் கட்சியிலும் இல்லாத வகையில் Naam Tamilar கட்சியில் இந்த மண்ணின் மீதும் மக்கள் மீதும் அக்கறையுள்ள ஒருவராகிய அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களால் இந்த மண்ணில் உருவாக்கப்பட்ட கையூட்டு ஊழல் ஒழிப்பு பாசறை என்ற ஒரு லஞ்ச ஒழிப்பு பாசறை மூலமாக தமிழகம் முழுக்க இதுவரை பல லட்சக்கணக்கான மக்களின் நியாயமான அரசு அலுவலக தேவைகளை ஒரு பைசா கூட லஞ்சம் தராமல் பெற்றுக் கொடுத்து வருவதோடல்லாமல் தற்போது சில ஆயிரக்கணக்கான மக்களின் அவர்கள் நியாயமான தேவைக்காக அரசு அலுவலர் அதிகாரிகளிடம் லஞ்சமாக இழந்த பணத்தை தமிழகம் முழுக்க இதுவரை சுமார் தொண்ணூத்தி ஒன்பது லட்சம் ரூபாய்க்கு மேற்பட்ட தொகையை லஞ்சமாக இழந்தவர்களுக்கு எந்த ஆட்சி அதிகாரமும் இல்லாத போது நாங்கள் திரும்ப பெற்றுக் கொடுத்து வர்றோம். இப்ப நாங்க ஏன் எங்கள் தங்கை மருத்துவர் அபிநயாவுக்கு மைக் சின்னத்திற்கு வாக்கு கேட்கிறோம்னா இதெல்லாம் எங்ககிட்ட எந்த அதிகாரமும் இல்லாத போது செய்த வேலை, எங்களை தேடி வந்த மக்களுக்கு நாங்கள் செய்து கொடுத்த வேலை. இந்த தொகுதியில் எப்போதும் இல்லாத வகையில் இந்த முறை தங்கை மருத்துவர் அபிநயா அவர்களை மைக் சின்னத்தில் வெற்றி பெறச் செய்து அவர் வெற்றி பெற்று வந்தால் நீங்கள் கேட்க வேண்டியதில்லை. இந்த தொகுதியையே குறைந்தபட்சம் ஒரே ஆண்டில் லஞ்சம் ஊழல் இல்லாத ஒரு முன்மாதிரி தொகுதியாக இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் தமிழகத்தில் விக்கிரவாண்டி தொகுதி லஞ்சம் ஊழல் இல்லாத தொகுதியாக அனைத்து அரசு அலுவலக தேவைகளும் அனைவரின் தேவைகளும் லஞ்சம் இல்லாமல் நிறைவேற்றி தந்த தொகுதியாக மாற்றி காட்டுவோம் என்பதை உங்களுக்கு இந்த நேரத்தில் தெரிவிக்கிறோம். நாங்க காவல்துறை உட்பட எந்த அரசு அலுவலர்களுக்கு நீங்க எப்ப லஞ்சமா கொடுத்திருந்தால் கூட இங்கே இருக்கக்கூடிய எங்க பொறுப்பாளர்களுக்கு தகவல் கொடுங்க. நீங்க லஞ்சமா இழந்த பணத்தை திருப்பி கொடுக்க நாங்க தயாரா, திருப்பி வாங்கி தர நாங்க தயாரா இருக்கிறோம். இதை ஆண்டுகிட்ட இருக்கக்கூடிய கட்சியோ ஆண்ட கட்சியோ யாரும் உங்களுக்கு இதைய சொல்லக்கூட மாட்டாங்க. நாங்க செய்து தர தயாரா இருக்கிறோம். எனவே நீங்கள் இதுவரை ஒவ்வொரு முறையும் கண்ட கண்ட கட்சிகளுக்கு வாக்களித்து ஒவ்வொரு முறையும் ஐந்தாண்டு காலத்தை வீணடித்தது போல் இல்லாமல் இந்த முறை வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னோட்டமாக விக்கிரவாண்டி தொகுதியை நாம் தமிழர் கட்சியின் வெற்றி தொகுதியாக மாற்ற தங்கை மருத்துவர் அபிநயா அவர்களுக்கு ஒளிவாங்கி சின்னத்தில் உங்கள் மதிப்புமிக்க வாக்குகளை வாக்குகளை மைக் சின்னத்தில் வழங்கி அவரை பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய வேண்டுமாறு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். Naam Tamilar.
அடுத்ததாக மாநில கொள்கை பரப்பு செயலாளர் திருச்சி சரவணன் அவர்கள்.